தோசைக்கரண்டியின் நூல் இருந்தால் போதும், ஒரு நிமிடத்தில் கூட 1 கிலோ பூ கூட கட்ட முடியும். இது வரைக்கும் நீங்கள் பூவே கட்ட தெரியலைன்னு ஃபீல் பண்ணீங்களா? உங்களை பார்த்து நிறைய பேர் பூ கட்ட தெரியலைன்னு கேலி பண்ணினாங்களா? அப்போ இன்றைக்கி இந்த மாதிரி நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து பூ கட்டி பாருங்கள். எவ்வளோ பூ வேணாலும் அவ்வளோ சுலபமாக கட்ட முடியும். இது வரைக்கும் மிஸ் பண்ணிட்டோமேன்னு ஃபீல் பண்ணுவீங்க. Welcome to salha's kitchen. இந்த பூ ரெண்டு விதமாக கட்டலாம். முதல்ல நம்ம தோசைக்கரண்டியில் எப்படி பூ கட்டுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு தோசைக்கரண்டி எடுத்துக்கோங்க. பூ கட்டுற நூல் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அதை வந்து சின்னதாக ஒரு சைடு நம்ம இந்த மாதிரி முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ அதை தோசை கரண்டிக்குள்ளே விட்டு நல்லா கோர்த்து விட்டுருங்க. நம்ம ஊசிக்கு நூல் கோர்ப்போம்ல, அந்த மாதிரி. இப்போ ரெண்டு விரல்களால் பிடிச்சிட்டு இப்போ நடுவில் எடுத்து இந்த மாதிரி ஒரு கட்டு போட்டுக்கோங்க. இதுதான் நம்ம பூ வந்து சேஃப்டியாக கீழே விழுகாமல் இருக்கிறதுக்காக போடுற கட்டு. இப்போ இந்த மாதிரி வச்சு தான் நம்ம பூ கட்ட போகிறோம். வாங்க இப்போ பூ எப்படி கட்டுறதுன்னு பார்த்துடலாம். ரெண்டு விரல் வச்சு நீங்கள் அதை இழுத்து பிடிச்சிட்டு ஒரு விரலை வந்து அந்த முன்னாடி இருக்கக்கூடிய நூலில் நீங்கள் வச்சுக்கணும். இந்த இடையில வந்து இந்த மாதிரி சரிவாக நீங்கள் பூவை வந்து வைக்கிறதுக்காக அந்த நூலை வந்து சரிவாக பிடிச்சிக்கிட்டு இப்போது இந்த பக்கம் 5 பூ, நான் அந்த பக்கம் 5 பூ வச்சு கட்டுறேன். நீங்கள் மல்லிகைப்பூவாக இருந்துச்சுன்னா ஒவ்வொன்றா வச்சு கட்டிக்கலாம். ஆனால் பிச்சுப்பூ, முல்லைப்பூ, கனகாம்பரப்பூ, இந்த மாதிரி பூவெல்லாம் வந்து இந்த மாதிரி நிறைய வச்சு கட்டும்போது பார்க்கவே சூப்பராக நல்லா அடுக்கடுக்காக இருக்கும். நம்ம மொத்த மாதிரி பூ கட்டும்போது பூ இழுத்து போயிடும். ஸோ இந்த மாதிரி பூ கட்டுறதால பூ இழுத்து போகவே போகாது. யாராவது பக்கத்தில் இருந்தாங்க அப்படின்னா ஒரு 2 பூ 3 பூவாக தனித்தனியாக நீங்கள் எத்தனை வச்சு கட்ட போகிறீங்களோ அந்தளவுக்கு ஏற்ற மாதிரி எடுத்து தனித்தனியாக வையுங்கன்னு சொன்னால் வச்சுருவாங்க. அப்போ சுலபமாக நம்ம டக்கு டக்குன்னு எடுத்து கட்டிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம 2 பூவை வந்து இடையில வச்சுக்கணும். அந்த பக்கமும் ஒரு 3 பூ, இந்த பக்கம் ஒரு 3 பூ வச்சதுக்கப்புறமா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நூல் இருக்குல்ல, அதை எடுத்து உள் பக்கமாக போட்டு இந்த மாதிரி ஒரு லாக் போட்டு கட்டிக்கணும். இந்த மாதிரி கட்டணும்னா தான் அந்த பூவோட கட்டு வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். அதே போல் அடுத்ததையும் நீங்கள் கவனித்து பாருங்கள். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு மறுபடியும் நீங்கள் கட்டிக்கலாம். உங்களுக்கு நீங்கள் 2 பூ போதும் இல்லை 4 பூ போதும்னா அது உங்களுடைய இஷ்டம் தான். நான் வந்து ஒரு 4 பூ 5 பூ வச்சு நான் கட்டுறேன். பார்க்கும்போது நல்லா நான் மொத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் பூவை நான் கட்டினதுக்கு அப்புறமா காட்டுறேன். இப்போது தோசைக்கரண்டியில் வச்சு நான் ஒரு கையளவு ஒரு முழத்தளவு பூ கட்டிக்கிறேன். அதுக்கப்புறமா இப்போ காலில் வச்சு கட்டுறேன். காலில் கட்டும்போது இந்த மாதிரி ஒரு துணி போட்டுக்கோங்க. நூலுங்கிறதுனால கால் விரல் நமக்கு வலிக்கும். பெருவிரலில் மாட்டினதுக்கப்புறமா அதே மாதிரி தான் நீங்கள் எடைக்கு எடை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கீழே உட்காந்து காலில் வச்சு கட்டும்போது நமக்கு தோசை கரண்டியை விட ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்படி நம்ம கட்டுற பூ ஒரு நாள் இல்லை ஒரு வாரம் ஆனாலும் பூ வந்து இழுத்து போகாது. அப்படியே நம்ம எந்தளவுக்கு மொத்தமாக கட்டி வச்சோமோ அதே மாதிரி இருக்கும். எடைக்கு எடை வந்து 4 பூ 5 பூவை நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கயிறை வச்சு லைட்டாக எடுத்து லாக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி இப்போது நான் கால்களாலையும் கட்டி காட்டிட்டேன், அதே மாதிரி தோசை கரண்டியாலையும் கட்டிட்டேன். இப்போ இது வந்து நான் கால் விரலில் வச்சு கட்டினது எவ்வளோ சூப்பராக நமக்கு வந்திருக்கு பாருங்கள். தோசைக்கரண்டியில் கட்டும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் தோசைக்கரண்டியில் கட்டும்போது நின்றுட்டே கட்டினேன். ஸோ அதில் வந்து ஒரு 3 பூ அப்படி மாதிரி தான் எடுத்து வச்சேன். அதுவும் பாருங்கள், பார்க்கும்போது நல்ல மொத்தமாக இருக்குது. தேவைப்பட்டால் ரெண்டையுமே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான். தோசைக்கரண்டி இருந்தால் போதும். இல்லைன்னா நம்ம உட்காந்துக்கிட்டே கால் விரலில் வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக நம்ம பூ கட்டிடலாம். இது வரைக்கும் பூ நீங்கள் கட்டினதே இல்லை, எனக்கு கட்ட தெரியாது அப்படின்னா முதல் தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட பார்க்க.